ஓம் நமோ பிரம்மாதிப்யோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்ருப்யோ வம்சருஷப்யோ மஹத்ப்யோ நமோ குருப்யः. சர்வோபப்ளவரஹித பிரஜானகன பிரத்யகர்த்தோ பிரம்மாஹமஸ்மி சோஹமஸ்மி பிரம்மாஹமஸ்மி. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பெயர் அருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் பரிபூர்ணமான 100 ஆண்டுகள் வரைக்கும் உத்தமமான ஆரோக்கியத்துடன் கூடிய நல்வாழ்க்கையும் அமையப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளுடனும் ஆசீர்வாதங்களுடனும் இந்த உரையை துவங்குகின்றேன். முதற்கண் 2025ஆம் ஆண்டினுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதிலும் விசேஷமாக அனைத்து ராசியிலும் பிறந்த அன்பர்களுக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி, இப்போ இன்றைக்கு ஒரு முக்கியமான கேள்விக்குண்டான பதிலை இந்த வீடியோவின் மூலமாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதாவது நிறைய பேர், அதாவது வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் தமிழ் அன்பு நெஞ்சங்களுடைய அந்த இமெயில்ஸ்லாம் சில கேள்விகள்லாம் வந்திருக்கின்றன. அதில் பெரும்பாரியான கேள்விகள் ஏன் நீங்கள் வீடியோ பதிவு போடலை அப்படிங்கிறது நிறைய கேள்விகள் வந்துட்டு இருந்தது. ஆமாம், அது கிட்டத்தட்ட கடந்த ஏப்ரல்ல இருந்து ஒரு 6 மாதங்கள் வீடியோ போட முடியலை. ஏனென்றால் மகாராஷ்டிராவில் மும்பைக்கு அருகில் உள்ள டானே என்கின்ற ஒரு நகரத்தில் நமக்குன்னு ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கின்றோம். அம்பிகையினுடைய அருளால் என்னுடைய குருமார்களும் வேத வேதாந்த பட்டணம், அதே போன்று ஸ்ரீவித்யாவினுடைய அந்த ஒரு அமைப்பும் நமக்கு வரமும் நமக்கு கிடைச்சதுனால, நான் அம்பிகையினுடைய உபாசகனாக இருக்கிறதுனாலையும் அந்த ஒரு கோயில் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. சும்மா நம்ம பில்டிங் கட்டினோம், கும்பாபிஷேகம் பண்ணினோம், வந்துட்டோம் அப்படிங்கிறதுல அதில் செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள்லாம் இருந்து ஜப தப்பங்கள்லாம் செய்து அதனால் கொஞ்சம் நமக்கு அந்த கேப் வந்துடுது. கண்டிப்பாக இந்த நமக்கு நம் பெரியவர்கள் மூலமாக கிடைச்ச இந்த சொற்பமான இந்த, ஏன்னா வந்து கற்றது கைமண் அளவு இல்லையா, அந்த ஞானத்தை எவ்வளவு முடியுமோ நம்ம வந்து சமுதாயத்துக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அதனால் வீடியோக்கள் மீண்டும் வந்து நம்ம போட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதனால் கவலைப்பட வேண்டாம். கவலை இல்லை, எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட். ஆமாம், இதெல்லாம் வந்து பெரிய ஆச்சரியம்தான். அதே போன்று சில பேர் கேள்வி கேட்டது, அதிலும் கூட Jagadish from Los Angeles I suppose, அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேசி ஆக வேண்டும். அது ஒன்றும் வித்தியாசமாக இல்லை. அதாவது 2025ஆம் வருஷத்தினுடைய அந்த ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து சில ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து ஒரு மாதிரியாக பயப்படத்தக்க வகையில் அமைந்திருக்கிறது. இதன் பிரகாரம் வந்து இப்படித்தான் இருக்கிறதா சுவாமிகளே, அவர் கொஞ்சம் ஜாதகம் தெரிஞ்சவர் தான் அவர் அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டிருந்தார். அதாவது பேராபத்து காத்திருக்கின்றதா, 2025ஆம் ஆண்டு பயங்கரமாக ஏதாவது நடக்க இருக்கிறதா, உலகத்தினுடைய மூன்றாவது உலகப் போர் முழுவதற்கு உபாயம், அதாவது வந்து வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது கோவிட் போல, இப்போ கோவிட்-19 வந்தது இல்லையா, கொரோனா வைரஸ் மாதிரி அந்த மாதிரியான ஏதாவது சமாச்சாரங்கள் இருக்கிறதா, இல்லை வந்து பெரிய ஒரு குழப்பம் வந்து தீவிரவாதம், புரட்சி இந்த மாதிரி ஏதாவது வெடிக்க போகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார். அதாவது வந்து இது சம்பந்தப்பட்டது அப்படிங்கும்போது இது வந்து உலகியல் ஜோதிடத்தினுடைய ஒரு கேள்வி இது. அதாவது உலகத்தில் எங்கெங்கே என்ன என்ன நடக்கின்றன அப்படிங்கிறத பற்றின ஒரு கேள்வி அது. அவர் கேட்டதுக்கு ஏற்ற பிரகாரம் வந்து நமக்கு வருகின்ற ஏப்ரல், அதாவது மார்ச் 30ஆம் தேதின்னு வச்சுக்கிடுவோம். மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி வந்து மீனத்திற்கு பெயர்கிறார். இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அந்த மார்ச் அடுத்த நாள் வந்து மீனத்தில் வந்து கிட்டத்தட்ட செவ்வாய் மற்றும் கேது தவிர அத்துணை கிரகங்களும் வந்து மீனத்தில் உட்கார்ந்துகின்றன. மீனம் என்பது காலபுருஷ தத்துவத்தினுடைய 12வது இடம். காலபுருஷ தத்துவம் என்பது மேஷத்திலிருந்து ஆரம்பித்து மீனத்தில் முடிகிறது. மீனம் என்பது எப்பொழுதுமே ஒரு ரகசியமான, நம்முடைய புத்தி மனங்களுக்கு எட்டாத ஒரு இடம் அது. நம்ம வந்து மறைவு ஸ்தானங்கள்ல வந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம்னு சொல்றோம். அதில் 3ஆம் இடத்துல வந்து சில கிரகங்கள் மறையிறது கிடையாது. சுக்கிரன் மறையிறது கிடையாது 3வது இடத்துல. சனிக்கு 3ஆம் இடம் மறைவு கிடையாது. அந்த மாதிரி 3ஆம் இடத்துல சில எக்ஸப்ஷன் இருக்கிறது. 6ஆம் இடத்துலையும் கூட வந்து சனி நன்மையை செய்வார், சுக்கிரனும் நன்மையை செய்வார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே போல பாப கிரகங்கள் நன்மையை செய்யும். அது கூட ஓரளவுக்கு வந்து ரிண ரோக சத்ரு இந்த அமைப்புகள்லாம் நமக்கு வந்து நம்ம புரிஞ்சுக்கிடலாம் ஓரளவுக்கு. ஒரு தெய்வஜனாக இருந்து, தெய்வஜன் அப்படிங்கிறதுக்கே வந்து பெரிய டெஃபினேஷன் நம்ம பெரியவர்கள்லாம் கொடுத்திருக்கிறார்கள். பராசரருடைய நூல்களில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு தெய்வஜன் எப்படி இருக்க வேண்டும், எந்த ஓரமும் சாராமல் இருக்க வேண்டும், அதே போன்று தபஸோட கூடின லைஃபோட இருக்க வேண்டும், விடய இந்திரிய ஞானத்துல வந்து இந்திரிய சுகத்துல வந்து அவர்கள் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்னு நிறைய ஒரு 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 ரிஷி முனிக்கு உண்டான குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. 8ஆம் இடம் என்பது ஒருவருடைய திடீரென்று நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள், ரகசியமாக இருந்து நம்ம டக்குன்னு கபலீகரம் பண்ணக்கூடிய விஷயங்கள். அது நல்லதோ தீயதோ. திடீர்னு வந்து ஒருத்தருக்கு வந்து லாட்டரியில வந்து பெரிய அமௌண்ட் கிடைக்கிறது, பிஸ்னஸ்ல டக்குன்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, சடார்னு வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு பணமானது இழந்து போயிடுறது, பிஸ்னஸ்ல வந்து பெரிய லாஸ் வருது, இல்லைன்னா பெரிய கெயின் வர்றது, இதெல்லாம் வந்து 8ஆம் இடம். ஆனால் இந்த 12ஆம் இடம் மட்டும் நம்ம காலபுருஷ தத்துவத்துல சொல்லிட்டு இருக்கேன். லக்னத்தின் பிரகாரம் பார்க்கும்பொழுது அது இண்டிவிஜுவல் horoscope, அது வந்து தனி மனிதனுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நம்ம அப்படி பார்க்கணும். இப்போ இது வந்து காலபுருஷ தத்துவம், அதாவது உலகம் அப்படிங்கிறத வந்து ஒரு 12 வீடுகளாக பிரிக்கிறது. இதெல்லாம் வந்து நம்முடைய பாரம்பரிய சனாதன தர்மத்தினுடைய முறை. அதாவது வேதங்கள் நான்கையுமே, அதாவது இந்த உலகத்தை ஒரு புருஷனாக வரித்து இந்த என்டையர் யூனிவர்ஸை கிரியேஷன் வந்து இந்த படைக்கப்பட்ட உலகத்தை வந்து ஒரு மனித சரீரமாக வடிவமைத்து அந்த வேத புருஷனுடைய தலை வந்து யஜுர்வேதமாக, தஸ்ய யஜுரே வசிரஹ ரிக் தட்சிண பக்ஷஹ, ரிக்வேதம் என்பது வலது பகுதியாக, அப்புறம் சாமோ உத்தர பக்ஷஹ அப்படின்னு சொல்லி சாமவேதத்தை வந்து இடது பக்கமாக, இப்படி வந்து உருவகப்படுத்துவது அப்படிங்கிறது நம்முடைய சாஸ்திரத்தினுடைய வழக்கம். அப்போதான் வந்து நம்ம அந்த விஷயத்தை சீக்கிரமாக நம்ம வந்து ஓரளவுக்கு முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகமும் வந்து இந்த உலகத்தை 12 வீடுகளுக்குள்ள அடக்கி அந்த 12 வீடுகளில் வந்து மேஷம் என்பது தலை போன்றது, தலை போன்றது, தலை சம்பந்தப்பட்டது, ஒருவனுடைய பர்சனாலிட்டி சம்பந்தப்பட்டது அப்படின்னு நிறைய விளக்கங்கள் இருக்கு. அப்படி வரும் பொழுது ஒவ்வொரு வீடுகளாக வந்து கடைசி வீடுகள் என்ன தெரியுமா? கடைசி வீடு என்பது மீனம், மீனத்தை குறிக்கிறது. அந்த மீனம் என்பது மிகவும் ரகசியமானது. அதாவது ஒருவனுடைய தூக்கம் 12ஆம் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதாவது வந்து அயன சயன அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அயன அப்படின்னா என்ன தெரியுமா? டிபார்ச்சர்னு அர்த்தம். அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்து போகஸ்தானம், அயனஸ்தானம், சயனஸ்தானம்னு சொல்லுவோம். நிம்மதிக்கு வந்து 4ஆம் வீடு, நிம்மதியான தூக்கமா 4ஆம் வீடு. ஆனால் வந்து அந்த தூக்கத்தினுடைய டெப்த் எவ்வளவு, அந்த தூக்கத்துல வந்து ரெஃப்ரெஷ் ஆகி அடுத்த நாள் எப்படி வரப்போறார் அப்படிங்கிறது 12ஆவது வீடு. அப்புறம் இறப்பினுடைய அந்த ஒரு அமைப்பு எப்படிப்பட்டது, இந்த சூக்ஷ்மங்கள் அடங்கியதான் இந்த 12ஆம் இடம். அந்த 12ஆம் இடத்துல சனி வந்து நுழையும் பொழுது அங்கு பார்த்தீங்கன்னாக்கா 3 டிகிரியில வந்து ராகு, 4 டிகிரியில சுக்கிரன், பிறகு 5 டிகிரியில புதன் பாருங்களேன், அப்புறம் வந்து 15 டிகிரியில சூரியன், பிறகு சந்திரன் வந்து 23 டிகிரியில இருக்கார். இத்தனை கிரகங்களும் அங்க இருக்கிறது.
அதுல விசித்திரம் என்ன அப்படின்னாக்கா, 5ஆம் வீட்டில் கேது கன்னியில, அது கேது வந்து ராகுக்கு 180 டிகிரியில இருக்கும் இல்லையா. பிறகு அதாவது லக்னாதிபதி வந்து 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், அது ஒரு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் ஒரு அமைப்பு மார்ச் 30ஆம் தேதி ஏற்படுகிறது 2025. இவர் வந்து அதைத்தான் நமக்கு கேள்வியாக கேட்கிறார். இதனால வந்து நமக்கு என்ன விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்கும், அந்த உலகம் நம்மை வந்து அந்த நிகழ்வுகள் நம்மை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்டிருக்கின்றார். இப்போ இதுல இன்னொரு விஷயமும் நான் வந்து சுருக்கமாக சொல்ல விரும்புகின்றேன். இந்த உலகில் ஜோதிடமானது மிகவும் விரிவாக 1000 ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது 6ஆம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட விக்ரமாதித்தன்னு சொல்லுவோம் இல்லையா, சந்திரகுப்த மௌரியன்னு சொல்லுவோம், இந்த இரண்டாவது சந்திரகுப்தன்னு சொல்லி நினைக்கிறேன். விக்ரமாதித்தனுடைய அரசவையில் இருந்த 9 ரத்தனங்கள், நவரத்தனங்களுக்குள் அந்த 9 ரத்தனங்கள்ல வந்து ஒருவராக இருந்தவர் வந்து வராகமிகிரர் அப்படிங்கிறவர். அவர் வந்து இந்த உலகியல் ஜோதிடத்துக்கு வந்து ஒரு தனி நூலே வந்து ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த நூலுக்கு பெயர் என்ன? பிருகத் சம்ஹிதா என்பது பொருள். அவர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். பிருகத் ஜாதகம் என்பதும் அவர் எழுதினார், லகு ஜாதகம் என்பதும் அவர் எழுதியிருக்கின்றார். பிறகு பஞ்ச சித்தாந்திகா அப்படிங்கிற அந்த ஒரு நூலையும் வந்து வானவியல், astrology எல்லாத்தையுமே வந்து கம்பைன் பண்ணி எழுதியிருக்கின்றார். அவருடைய கான்ட்ரிபியூஷன் டு the society என்பது மார்வலஸ். அந்த மாதிரியான அவருடைய அந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பு அவருக்கு ஏன் வராகமிகிரர் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கிறது. அதாவது ஒரு ஜோதிடருக்கு உண்டான அத்தனை அனுஷ்டான பலங்களுடன், ஜோதிடன்னு சொன்னாலே அனுஷ்டான பலம். அனுஷ்டானம்னு என்ன? ஜபம் தபங்களோடு இணைந்திருக்கக்கூடிய லைஃப். அதுதான் வந்து நம்முடைய இந்த பிளட்டு ஃப்ளஷ், நம்முடைய இந்த மனசு, இதெல்லாம் பத்தாது. தெய்வஜன் அப்படின்னாக்கா தெய்வத்திற்கு தெரிந்ததை மட்டும் அறிந்தவன் அர்த்தம். அதை ஓரளவுக்கு நெருங்கி அதை உணர்ந்து கொள்ளுபவன் அர்த்தம். அதனால இது வந்து மந்திர மாயாஜாலம்லாம் கிடையாது. உடனே அப்படி அந்த பக்கம் சாஞ்சிடக்கூடாது. இந்த அறிவியல் jothidam என்பது ஒரு அறிவியல், ஆனால் அது ஆன்ம முன்னேற்றத்துடன் சம்பந்தப்பட்டது. அது எவ்வளவு நாம் தியானத்துடன் ஒரு ஒருமுகப்பாட்டுடன் அதை வந்து நாம் அணுகின்றோமோ அவ்வளவு அது வரத்தை கொடுக்கும். இந்த ஞானம் மட்டும் இல்லை, நம்முடைய சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஞானமே, அது ஆயுர்வேதமாகட்டும், சித்தாவாகட்டும், அல்லது வந்து யோகாசனமாகட்டும், அல்லது யோக சித்தி ஆகட்டும், அல்லது மோட்சத்தை அடைகின்ற சமாச்சாரம் ஆகட்டும், அல்லது யஜ்ஞ யாக ஹோமங்கள் எத்தனை ஆகட்டும், அத்தனையுமே மனதனுடைய ஒருமுகப்பாடு, அதனுடைய வீரியத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு horoscope அஸ்ட்ராலஜர், அரசனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. யார்? விக்ரமாதித்தனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையினுடைய ஜாதகம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. இவர் வந்து ஆஸ்தான வித்வானாக அங்கே ஜோதிடராக இருக்கிறார். இவருக்கும் கொடுக்கப்பட்டது. அவர் பார்த்துட்டு அப்படியே கணிச்சிட்டார்.
மரணத்தை கணிப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் ஹாரோஸ்கோப்பில். நம்ம வந்து எவ்வளவு காலம் இருந்தாலும் சரி, மரணத்தை கணிப்பது, முன்கூட்டியே அறிவது. இந்த டானியில் வந்து பில்டர்ஸ் வந்து அந்த பில்டிங் எல்லாம் கட்டின்னு இருக்கா. நம்ம வந்து கோயிலுக்கு உண்டான இடத்த பார்த்துட்டோம். அந்த கோயிலில் வந்து அவர்கள் வந்து கட்டடம் கட்ட வந்திருக்கிறார்கள். அந்த பில்டருடைய அந்த மகனை பார்த்த உடனே எனக்கு வந்து இவருடைய ஜாதகம் இருக்கான்னு கேட்குறேன் நான். அது வந்து சரி, அவர் வந்து சுவாமிஜி கேட்டாருன்னு சொல்லி நம்முடைய மாணவர்கள்லாம் வந்து ஏதோ காரணம் இருக்குன்னு சொல்லி அவருடைய அந்த ஜாதகத்தை வாங்கி கொடுக்க நான் என்ன சொன்னேன், அவருக்கு உடல் நலம் இல்லாமல் போவதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். இது நான் சொன்னது நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. அவர்களும் சொல்லலை. நான் வந்து அவர்களுக்கு ஒரு இண்டிகேஷன், ஏன்னா ஒரு உடம்பு சரியில்லாமல் போக போகுது, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகிறது அப்படிங்கிறத கூட வந்து அப்படியே மிரட்டுற மாதிரி துணியில் நீங்கள் கஷ்டப்பட போறீங்க, அல்லது ஒரு மாதிரி அவர்களை வந்து நெகட்டிவாக போட்டு திணிக்கக்கூடாது. ஒரு தெய்வஜனுக்கு உண்டான கடமை என்ன தெரியுமா? வரக்கூடியதை முன்கூட்டியே எச்சரிக்கையாக, ஆனால் காயப்படாமல் மிரட்டாமல், அதாவது த்ரெட்டனிங் இல்லாமல் ரொம்ப அழகாக சொல்லித்தரணும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போக போகுது போல தெரியுது, அது கூட உடல் நலம் இல்லை அப்படின்னு சொல்ல, இந்த பூஜை பண்ணுங்க, அந்த கோயிலுக்கு போங்க, எப்படி போங்க, என்ன அதனுடைய ரெமெடியோ அதை பண்ணுங்க. சில பேருக்கு அன்னதானம் கொடுங்க. ஒரு சிறு குழந்தைக்கு பாலான்னு நம்ம சொல்லுவோம், பாலா, சிறு குழந்தைக்கு ஒரு துணிமணி எடுத்து கொடுங்க, படிப்புக்கு வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஆனால் அவர்கள் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிடலை. அப்படி தான் மக்கள் நம்ம பிஸியாக இருக்கிறோம்ல, எடுத்துக்கிடலை. அதுக்கப்புறம் ஒரு 4 மாதங்களுக்கு பிறகு வந்து மிகவும் அவஸ்தைப்பட்டார். வயிற்று வலியினால் மிகவும் அவஸ்தைப்பட்டு அது கிட்டத்தட்ட ஒரு ஆப்ரேஷன் லெவலுக்கு போய் அதெல்லாம் பிறகு வந்து இப்பொழுது வந்து ஹோமங்கள்லாம் பண்ணியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பண்ணியாச்சு. அது வந்து அந்த அந்த செய்ய வேண்டிய செய்தால் அந்த வேதத்தின் பிரகாரம் அது வந்து கண்டிப்பாக ரெமடி கிடைக்கும். அந்த மாதிரி இவர் வந்து கணிச்சிட்டார். என்ன கணிச்சிட்டாருனாக்கா, 18 வயசுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு உயிரோடு இருக்கக்கூடிய தன்மை இல்லை. அதை எப்படி சொல்றதுன்னு அமைதியாக உட்காந்துட்டே இருந்தார். ராஜா வந்து பரவாயில்ல, எதா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விக்ரமாதித்தன் கேட்க, அப்புறம் வந்து இவர் வந்து இந்த மாதிரி விஷயம், அவனுக்கு வந்து ஆயுள் குறைவு அப்படின்னு சொல்ல, இவர் உடனே என்ன பண்ணார், எதனால மரணம் வரணும் அதை கண்டுபிடிக்க முடியுமான்னார். சரின்னு சொல்லிட்டு விலங்குகளினால் அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி, அதிலும் கூட பன்றியின் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டார். இவர் வந்து உடனே ஒரு பெரிய ஒரு தனியாக ஒரு ராஜா இல்லையா, தன்னுடைய மகனை காப்பாற்றுறது ஒரு பெரிய ஒரு கட்டடமே கட்டி நல்ல ஒரு காம்பவுண்டெல்லாம் சுற்றி ஏற்படுத்தி பயங்கர செக்யூரிட்டியோட அந்த சிஸ்டத்தெல்லாம் உருவாக்கி வச்சிட்டார். ஆனால் கடைசியில் கரெக்டாக அவர் சொன்ன அந்த நாளில் மரணம் நிகழ்ந்தது. இது வந்து பயமுறுத்துறதுக்காக இல்லை, ஜோதிடத்தினுடைய அந்த ஒரு சிறப்பு வந்து இங்கே தெரியறது பாருங்க.
அப்போது ஏதாவது ஹோமம் பண்ணியிருக்கலாமே, எக்ஸாம் பண்ணியிருக்கலாம், எனக்கே தோணுச்சு. இப்படி தெரிஞ்ச உடனே இந்த ஹோமம் பண்ணுங்க, இந்த யஜ்ஞம் பண்ணுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். எத்தனையோ பேருக்கு 10 வருஷங்களா மெடிக்கல்ல வந்து சொல்லிட்டா குழந்தை பிறப்பதற்கு சான்சஸ் இல்லை அப்படி. அந்த டேர்ம்னெல்லாம் அந்த எக் is completed, age ஆகிடுத்து 38 years அந்த அவருடைய மனைவிக்கு, இவருக்கு வந்து 44 இயர்ஸ். அப்புறம் நம்ம ஒரு ஹோமம் பண்ணினோம், ஒரு பிரார்த்தனை பண்ணினோம், குழந்தை பிறந்துடுச்சு. அப்புறம் மெடிக்கல் மிராக்கள், அதுனா மெடிக்கலில் மிராக்கள் ஒன்றும் இல்லை, இந்த சனாதன தர்மத்தினுடைய சிறப்புகள் அவ்வளோ இருக்கிறது. அப்படி ஒரு ஹோமம் பண்ண வச்சிருக்கலாமே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் அவர்கள் என்ன பண்ணினார்கள்னு தெரியல. பையன் வந்து இதாகிட்டான். எப்படி ஆனா அப்படின்னா, அந்த பையன் விளையாடுறதுக்கு நிறைய சிலைகள்லாம் வந்து, அதாவது பொம்மைகள்லாம் வாங்கி வச்சிருந்தப்போ அதில் ஒரு பொம்மை வந்து பன்றி முகத்துடன் ஒரு பொம்மை இருந்திருக்கு. இவன் ஏதோ வந்து மேலே ஏறி எடுக்கும் பொழுது மேலே இருந்த அந்த பன்றி பொம்மை கீழே விழுந்து இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஹிஸ்ட்ரி, அல்லது பன்றினாலேயே இறந்துட்டானோ. இது வந்து நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு சாஸ்திரங்களை வச்சுட்டு, ஏன்னா அவர் அதில் குறிப்பிடவே இல்லை, பிருகத் சம்ஹிதாவிலேயோ பிருகத் ஜாதகத்திலேயோ அதை அவர் குறிப்பிடவே இல்லை. அப்படிங்கும்பொழுது நமக்கு எவிடன்ஸ் வந்து இது வந்து கர்ண பரம்பரையாக அல்லது நமக்கு எவிடன்ஸ் இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல தான் கிடைக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இறந்துட்டான். ஆனால் வந்து ராஜா வந்து கொஞ்சம் மனசை தேத்திட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக கணிச்சதுக்காக அவருக்கு சன்மானம் வழங்கி, பிறகு அவருக்கு பெயரே வந்து வராக மிகிரர். அதுக்கு முன்னாடி ஒன்லி மிகிரர் தான். அப்படிப்பட்ட வராக மிகிரர் இங்கே பிருகத் சம்ஹிதா அப்படிங்கிறதுல மழையினுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், பூகம்பத்தினுடைய விளைவுகள் என்ன, எப்பப்பொழுதெல்லாம் வந்து இந்த எர்த்குவேக்குன்னு சொல்லக்கூடிய பூகம்பங்கள் நிகழும், எந்தெந்த பூமியில் எந்தெந்த பகுதிகளெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், பிறகு வந்து மின்னலும் கூட எங்கு தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, சுனாமி போன்ற நிகழ்வுகள், பிறகு வந்து அரசியலில் என்னென்ன மாற்றங்கள், பிறகு தனி மனிதனை அது எப்படி எப்படியெல்லாம் பாதிக்கும், பொருளாதார விஷயங்கள், எந்தெந்த மெட்டல்ஸ், தங்கம், வைரம், வைடூரியம் அல்லது வந்து வெள்ளி, இந்த மாதிரியான விஷயங்களுடைய விலை உயர்வுகள் குறைவுகள், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும், ஃபர்னிச்சர்ஸுக்கு முக்கியத்துவமா அல்லது வந்து பவருக்கு முக்கியத்துவமா, எல்லா விஷயத்திலையுமே அவர் வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறார். அப்படி நம்ம அது வந்து ஒரு முழுமையான கல்வியாக இருக்கிறது. அது வந்து இன்னும் கூட வந்து ப்ராக்டிக்கலாக வந்து நிறைய வரலை. யூஸ்வலாக நாமும் கூட வந்து ஒரு தனி மனித ஜாதகம், அதாவது இன்னொரு விஷயம், எனக்கு வந்து வேதாந்தம் பெரியவருடைய அனுகிரகத்தினாலையும் வேதாந்தத்தில் வந்து ஒரு முழு ஒரு குருமார்களுடைய அனுகிரகத்தினால உபனிஷத்து பிரஸ்தான திரயத்தை வந்து ரொம்ப அழகாக முடிச்சு அதை நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பாக்கி நேரத்தில் அப்பாயின்மெண்ட்ஸ் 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 தான். ஒரு நாளைக்கு வந்து மேக்சிமம் 4 அல்லது 5 ஜாதகங்கள் தான் பார்க்கின்றன. எங்கெங்கிருந்தோ நம்ம அவர்கள் வந்து எங்கெங்கிருந்தோ வந்து அவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி அதை பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு கொடுக்கறது வந்து தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால மேக்சிமம் அவர்களுக்கு சரியாக நடக்கிறது. அதனால தான் பிஸியாக இருக்கணும்.
என்ன நம்ம வந்து வீடியோ வந்து போடுறதில்லை, ஆனால் அதையும் வந்து கொஞ்சம் போட ஆரம்பிப்போம். அந்த வீடியோ போடுறதுலையும் கூட எனக்கு என்ன அப்படின்னு கேட்டால், பொத்தாம் பொதுவாக சொல்கிறதுல வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகிடுறது, மனசுக்கு ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க மாட்டேங்கிறது. இருந்தாலும் கூட அதில் வந்து கொஞ்சம் நுணுக்கமாக யாராவது வந்து ரெகுலராக நம்ம ஜெகதீஷன் மாதிரி அவர் கேட்கின்றார்கள்னா அதில் அவர்கள் நான் என்ன சொல்ல வருகின்றேன்னு அவர்களுக்கு புரியும். சரி சுவாமிகளே பலனை சொல்லுங்கோ அப்படின்னு சொல்றது கேட்கறது. இந்த மார்ச் 30ஆம் தேதி ஏற்படக்கூடிய இந்த நிகழ்வு இந்தியாவுக்கென்று ஒரு ஜாதகம் இருக்கு. அதுவும் கூட வந்து விசித்திரமானது. சுதந்திரம் பிறக்கும் பொழுது, நாடு தனியாகும் பொழுது அந்த டைமை வச்சு கணிச்ச ஜாதகத்தை வச்சு தான் இந்தியாவினுடைய ஜாதகம்னு சொல்றோம். அதுலேயும் கூட ராசியில வந்து பாருங்க, ரிஷப லக்னத்துல ஆகஸ்ட் 15 வந்து பிறந்தனால ரிஷப லக்னம், அங்கு குரு அமர்ந்திருக்க அப்படிப்பட்ட ஜாதகம் தான் இப்போ வந்து என்ன ரிஷப லக்னம்னு வச்சுக்கிடுவோம். 11ஆம் இடத்துல வந்து மீனத்துல தான் வந்து இந்த அமைப்புகள்லாம் ஏற்பட போகிறது. பாரதம் இந்த வரப்போகின்ற குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் நல்ல விதமாக அதை மாற்றி பாரதம் மேலோங்க போகின்றது. இது முதல் கருத்து நான் சொல்லிடுறேன். இரண்டாவது கருத்து, நம்முடைய தாய்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற அந்த அன்பர்களுடைய அந்த ஒரு அமைப்பு, ஏன்னா அவர் கேட்கும் பொழுது அந்த பயம் அந்த நமக்கு உலகத்துல எந்தெந்த விஷயங்கள்லாம், ஏன்னா யூஎஸ்ல வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகின்றன அப்படிங்கும்போது யூஎஸ்ல குழப்பங்கள் வந்தாலும் அது தீரக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கிறது. இந்த 12ஆம் இடம் என்பதனால் எனக்கு தெரிந்து, அதாவது வந்து கடலும் கடல் சார்ந்த பகுதிகளும் கடல் சார்ந்து பாலைவனம் மிகுந்த பகுதிகளும் இருக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் அதாவது விளைவுகள் வந்து ஒரு மாதிரியான இழப்புகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ரைட்டா? சரி, உலக போர் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. உலக போர் எப்பயுமே போயிட்டே தான் இருக்கும். ரைட்டா? உலக போர் வரணும்னா உலகம் அத்தனையும் திரண்டு போர் வருவதற்கு வாய்ப்பில்லை. பொருளாதார சறுக்கல்கள், பொருளாதார விதமாக வீழ்ச்சிகளும் பிறகு மீண்டு எழுந்து வருவதுமாக இருக்கும். அப்படி உலகத்துல வந்து கிட்டத்தட்ட மேற்கத்திய நாடுகள், பிறகு சைனா முதலிய அந்த ஊர்கள் வந்து உள்ளுக்குள் புரட்சி வெடிப்பதும் அதன் மூலியமாக பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சி ஏற்படுவதுமாக அதுதான் பார்க்க முடிகிறது. முக்கியமாக சொன்னது பாலைவனமும் அதை சார்ந்த கடல் பிரதேசம், அதாவது கடலும் பாலைவனமும் மிக்ஸ் ஆன உங்களுக்கே புரியும், நாடுகளுடைய பெயர் சொல்ல வேண்டியதில்லை. சரி, இந்தியாவில் எந்த பகுதி அப்படின்னாக்கா, இந்தியாவில் அதாவது வந்து இது சொல்லணும்னா ரொம்ப யோசனை பண்ணி சொல்ல வேண்டியதாக இருக்குது. கேரளாவினுடைய சில பகுதிகள், ஆந்திராவினுடைய சில பகுதிகள்லாம் வந்து இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. சிலோனும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது.
பாரதம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, பாரதத்தினுடைய அந்த இத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் அந்த டெமோக்ரஸிக்கு குறைவு வராது. நல்ல தலைவர்கள் உருவாக்கப்படுவார்கள். அதே போன்று பாரதம் என்பது தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய நாடுகளுக்கு உதவியாகத்தான் இருக்கும். அது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி. அதாவது இப்போ கவர்மெண்ட் நல்லா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஜாதகத்தில் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தான் நம்ம சொல்லணும். சரி, தனி மனிதனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, தனி மனிதனுக்கு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை நம்ம வந்து 2025க்கு உண்டான ஜாதகத்தை இப்பொழுது இன்னொரு 10 நாளில் நம்ம போட போகின்றோம். ஏனென்றால் நாளை மறுநாள்ல இருந்து வந்து நமக்கு நவராத்திரி துவங்குகிறது. அதாவது இந்த வீடியோ வரும்பொழுது நவராத்திரி வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த நவராத்திரி காலங்களில் வந்து நம்ம வந்து கார்த்தால ஆவரண பூஜையும் சாயங்காலம் வந்து சகசரநாம அர்ச்சனையும் பண்ணுவது உண்டு. ஆவரண பூஜையை எனக்கு உட்கார்ந்து முடிப்பதற்கு 6 மணி நேரம் ஆகிறது. அதனால் இந்த உபாசனையை வந்து நம்ம விட்டு கொடுக்கறதே இல்லை. அதுதான் வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வருகின்றவர்களுக்கெல்லாம் வந்து அது முழு பலனாக அவர்களுக்கு மிக உபயோககரமாக இருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அது வந்து அம்பிகையினுடைய அருள் மட்டுமே. ஏனென்றால் இப்பொழுது நாம் திருச்சியிலும் வந்து ஒரு பெரிய கோயில் கட்டுவதற்குண்டான, அதாவது நம்முடைய ஆசிரமத்திலேயே ஒரு பெரிய ஒரு கோயில் கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகள் அந்த கோயில் இப்போ ஆரம்பிக்க போகின்றது. அதனால் நம்ம வந்து இதில் நிறைய பேருக்கு கேள்வி உண்டு, ஏற்கனவே நிறைய கோயில்கள் இருக்கின்றனவே, மறுபடியும் என்ன கோயில்கள் அப்படின்னா, இது வந்து ஆசிரமத்துக்கு உண்டான கோயில். நம்மிடம் வருபவர்களுக்கு ஏதாவது ஒரு ஹோம யஜ்ஞ யாகங்கள்லாம் பண்ண வேண்டியது இருக்கிறது அப்படின்னா நம்ம கோயிலில் வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ தானேலையும் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா காரியங்களும் இந்த ஹோமங்கள்லாம் வந்து தானேலையும் பண்ணுறோம், திருச்சியிலையும் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் நம்ம கோயில் இருந்தால் அந்த பூஜை புனஸ்காரங்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தனி மனித விஷயங்களை நம்ம அடுத்த ஜாதகத்தில் பார்ப்போம். சரி, இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ண முடியும் ஆஸ் எ தனி மனிதனாக? ஏன்னா தனி மனிதன், அதாவது தனி மரம் தான் ஒரு தோப்பாகும், எல்லா மரங்களும் ஒன்று கூடி தோப்பாகும். அப்படிங்கும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, 2 வழிபாடுகள். இந்த மாதிரியான 12ஆம் வீடு, காலபுருஷ தத்துவத்தினுடைய 12ஆம் வீடுனாக்கா சண்டி. நம்ம நவராத்திரி முடியும் போது சண்டி ஹோமம் பண்ணத்தான் போகின்றோம். அப்படிங்கும்போது சண்டியினுடைய உபாசனை, பைரவனுடைய உபாசனை, பைரவர் கால பைரவருடைய உபாசனையானது மிகவும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் நம்ம என்ன இஷ்ட தெய்வத்தையோ அதை நம்ம வழிபட்டுக்கிட்டு இருந்தாலே போதும். இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பை வந்து பார்க்கும் பொழுது என்னென்ன மாதிரியான தனி மனித வாழ்க்கையில் விளைவுகள் ஏற்பட போகின்றன, அதை எப்படி நாம் சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வெளிநாடுகளில் யூஎஸ்ஏவில், அதாவது வந்து வாழக்கூடிய யூகேவில் வாழக்கூடிய, நம்ம ஆஸ்திரேலியா முதற்கொண்டு இடங்களெல்லாம் வாழக்கூடியவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தியர்கள் எங்கிருந்தாலும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும், இருப்பார்கள், கவலைப்பட வேண்டாம். அதனால வந்து இந்த கோவிட் மாதிரி அப்படிங்கிறது இப்போ இல்லை. கோவிட்ல வந்து ராகு ஆத்ரா நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருந்தார்.
அது வந்து தனுர் ராசி அதில் சம்பந்தப்பட்டு மிதுனத்தில் வந்து ராகு உட்கார்ந்துருக்க, அது வந்து கண்டேஜியஸ் டிசீஸ் அப்படின்னு ஆனது. ஆனால் இது வந்து 12ஆம் இடம், இது ஒரு மர்மமான ஸ்தானங்கள் தான். சனியும் ராகுவும் சுக்கிரனும் புதனும் சேரும் பொழுது பொருளாதார வீழ்ச்சி, பொருளாதார விளைவுகள் இதுதான் அதிகமாக காணப்படுகிறது. வாழ்க்கையினுடைய உயிர் சேதம் அப்படிங்கிறது வந்து பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது பாலைவனமும் கடலும் சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது அதுவும் கூட இல்லாமல் இருந்து எந்த ஒரு விளைவுகளும் மனித சமுதாயத்தை பாதிக்காமல் அனைவரும் அம்பிகையினுடைய அருளால் பூரண ஆரோக்கியத்தையும் நல்வாழ்க்கையும் அடைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையும் ஆசீர்வாதங்களையும் சமர்ப்பித்து கொண்டு நவராத்திரிக்கு உண்டான பூரண ஆசீர்வாதங்களையும் பிரார்த்தனைகளையும் உரித்தாக்குகின்றேன். மீண்டும் சந்திக்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமः. ஓம்.